ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் வந்து ஒரு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். இப்போது ரெண்டு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு வெங்காயத்தை ஆயிலில் வதக்கிக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பீர்க்கங்காய் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், அதனால் ஒரு தக்காளியே போதும். சீரகம் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு. ரெட் சில்லி பவுடரும் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம்ல, அதனால் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கே போதும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீர்க்கங்காயை இதில் சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காயை வதக்கிக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், பாசிப்பருப்பு ஐம்பது கிராம் நான் வந்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு நல்லா குக் ஆனதும் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடெல்லாம் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், நம்ம இறக்கிடலாம்.